Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக டூர் போகிறதுக்காக நிறைய இணையதளங்களில் அண்ட் then வந்து நேரடியாகவும் சில கம்பெனிஸ் வந்து சில சேவைகளை வழங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட பேக்கேஜுக்கு சில நாட்கள் வந்து வெளியூரில் சுற்றி பார்க்குற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் ஒரு பேக்கேஜ் எடுக்கிறாரு. ஸோ அந்த வெளிநாடுகளை சுற்றி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது சில ப்ராப்ளம் ஏற்படுது. எய்தர் விபத்தோ இல்லை அவங்க சரியான ஒரு சர்வீஸ் கொடுக்காத ஒரு நிலையிலோ, இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வழக்கை தொடர முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழக்கு தொடரலாம். ஒரு வழக்கை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கில் ஒரு நபர் இதே மாதிரி ஒரு பேக்கேஜ் சர்வீஸை எடுத்து அந்த பேக்கேஜ் சர்வீஸ் மூலயமாக அந்த சுற்றுலா போகிறாரு. அப்போ ஏற்பட்ட சில விபத்து காரணமாக இழப்பீடு கேட்குறார். அந்த பர்டிகுலர் நிறுவனம் அதை மறுக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வழக்கு தொடர்றார். ஸோ அந்த பிட்டிஷனில் இவர் என்ன கொண்டு போனார், ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொன்னாங்க, ஸோ ஜட்ஜ் வந்து என்ன அப்சர்வேஷன் அந்த என்ன மாதிரியான தீர்ப்பு கிடச்சிருக்குன்றத ஸோ ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா புகார்தாரர் அண்ட் then அவருடைய மனைவி ரெண்டு பேரும் அவங்களுடைய விடுமுறை நாளை கழிக்கிறதுக்காக ஒரு மேக் my trip மூலமாக ஒரு பர்டிகுலர் சுற்றுலா பயணத்துக்காக நிறைய list of varieties of location வச்சுருக்காங்க. அதில் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தேர்ந்தெடுத்து அண்ட் சிம்லா மற்றும் மணாலி ஊர்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு பேக்கேஜை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த பேக்கேஜ் முன்கூட்டியே அவங்க பதிவு செய்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட நாளில் அந்த பேக்கேஜ்க்கான மொத்த அமௌண்ட் நாற்பத்தி நாலாயிரத்தி சில்லறை ரூபாய் வந்து பே பண்ணுறாங்க. ஸோ குறிப்பிட்ட நாளில் அவங்க சொன்ன நாளில் அந்த பேக்கேஜும் வந்து அந்த டூருக்கான இனிஷியேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இவங்களும் வந்து கிளம்பி போகிறாங்க. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த மணாலியில் இவங்களுடைய அந்த ட்ரிப் ஆர்கனைசரோட வெஹிக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்தின் மூலயமாக இவங்களுக்கு வந்து காயம் ஏற்படுது, இந்த புகார்தாரருக்கும் அவருடைய மனைவிக்கும். ஸோ உடனடியாக அங்கே இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க பிளான் பண்ண அந்த ட்ரிப்பில் அடிஷ்னலாக ஒரு ரெண்டு நாள் அதிகமாகுது இவங்களுக்கு ஏற்பட்ட காயத்தினால. ஸோ இதை எடுத்து அந்த மேக் my trip அந்த ஆர்கனைசர் கிட்ட உதவி கேட்குறாங்க. ஸோ அப்போ உதவி கேட்கும்போது அவங்களுக்கு பலன் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ போதுமான உதவியை வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. அண்ட் then வந்து இன்னும் இரண்டு மூணு நாள் வந்து இந்த காயம்னால அவங்க அங்கேயே வந்து தங்குற மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி தங்கிக்கிட்டு இருக்கும்போது வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு செலவும் ஆகும். அதே சமயத்தில் நிறைய நாள் அங்கே வெயிட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ஃபண்ட், மன உளைச்சல் எல்லாமே ஆகும். ஸோ இதை வந்து ரிட்டன் ஃப்ளைட்டு போட்டு ஊருக்கு வரா மாதிரி அவங்களுக்கு ஒரு நிலைமை ஏற்படுது. அப்போ அதற்கான செலவு தொகையோ இல்லை ஹெல்ப்போ கேட்கும்போது ஆர்கனைசர் டீம் வந்து பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து அவங்க திரும்பி ஊருக்கு வராங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓன் எக்ஸ்பெண்டிச்சர் ஆகிருக்கு, ரிட்டன் ஃப்ளைட் அண்ட் then வந்து அங்கே தங்கி இருக்க செலவு, மருத்துவ செலவு, நிதி நெருக்கடி ஆகுது, மன உளைச்சல் ஆகுது, ப்ராப்பரான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் கிடைக்கல. ஸோ இந்த மன உளைச்சலுக்காக ரிட்டன் வந்து இதற்கான இழப்பீடை அந்த ஆர்கனைசர் டீம்கிட்ட கேட்குறாங்க. அவங்க தரத்துக்கு மறுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையினால் வேறு வழி இல்லாமல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் அவங்க பெட்டிஷனை ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த பெட்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியப்படுத்துகிறாங்க. மேலும் இந்த பர்டிகுலர் ட்ரிப் ஆர்கனைசர் டீம் அவங்களுடைய ப்ராப்பரான டைமில் சப்போர்ட் தரதுனால இவங்களுக்கு நிதி நெருக்கடி, மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியோடைய தரமற்ற சேவை குறைபாடால் நாங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு உண்டாகிட்டோம் சொல்லி பிட்டிஷனில் மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ அந்த ட்ரிப் ஆர்கனைசர் டீம் வந்து இவங்க குற்றத்துக்கு அந்த குற்றச்சாட்டு எல்லாத்தையுமே மறுக்கிறாங்க. ஸோ தேவையில்லாமல் நீதிமன்றத்தோட டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் ஆல்ரெடி ஒப்பந்தம் வந்து விதிமுறைகளை நாங்கள் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த ஒப்பந்தத்தில் படி தான் இந்த ட்ரிப்பு வந்து நடந்திருக்கு. ஸோ இவங்களும் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டால் அது இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் தவிர மற்றவங்க அஃபெக்ட் பண்ண முடியாது, அதுக்கு கம்பெனியும் பொறுப்பேற்க முடியாது, இதெல்லாம் ஒப்பந்தத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வாதிடுறாங்க. ஸோ இப்போது இந்த வழக்கு நீதிமன்றம் அப்சர்வேஷன் கொண்டு வராங்க. ஸோ நீதிமன்றத்தில் இருக்கிற ஜட்ஜ் தலைவர் உமா வெங்கட சுப்பையா லக்ஷ்மி அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த வழக்குக்கான அப்சர்வேஷன் அண்ட் தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, matrimony sorry Make My Trip and then வந்து இந்த பர்டிகுலர் எவெண்ட் மேனேஜ்மெண்ட் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போன்ற ஒரு பேக்கேஜ் கொண்டு வந்து ஒரு டூர் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் அவங்க கூட்டிகிட்டு போகிற அந்த பேசஞ்சர்ஸ் திரும்பி கூட்டி வர வரைக்கும் அவங்க தனி கேர் எடுத்துக்கணும். அது இந்த மாதிரியான சேவைகளை அரசு வந்து ஒரு நபருக்கு வழங்கும்போது இந்த விஷயங்கள்லாம் ஒரு அடிப்படையான விஷயங்கள். அதே மாதிரி ஒரு புகார்தாரர் புகார்தாரராக இருக்க வந்திருக்க அந்த நபர் இவ்வளவு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும்போது ஸோ அந்த பர்டிகுலர் எவெண்ட் ஆர் ஆர்கனைசர் டீம் இந்த விஷயங்களுக்கு கை கொடுக்காம இதில் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு முற்றிலும் அந்த டீம் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். மேலும் வந்து இவங்க சொல்லக்கூடிய ஆதாரங்களாக ஒப்பந்தத்தில் அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க, அந்த விதிமுறைகள் பற்றி நாங்கள் நடந்திருக்கோம்னு சொல்லும்போது அந்த ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னால் அந்த ஆதாரம் அவங்களால கொடுக்க முடியல. ஏன்னா அப்படி ஒரு டாக்குமெண்ட் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணல, அண்ட் then வந்து அதில் இவங்களும் சைன் பண்ணலை. ஸோ இந்த ஆதாரமும் இல்லாததுனால முழுக்க முழுக்க அந்த ட்ரிப்பு ஆர்கனைஸ் பண்ண அந்த டீம் தான் பொறுப்புன்னு சொல்லி. ஸோ நிச்சயமாக இவங்களுக்கான இழப்பீடு தரணும். ஸோ இழப்பீடு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த ஊரில் கஷ்டப்படும் போது நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, அப்போ ரூமில் தங்கியிருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டல் செலவாயிருக்கு, இதுக்கெல்லாம் டோட்டலாக எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து அதுக்கு பே பண்ணோம். அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு காரணமாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணணும். அதே மாதிரி வழக்கு செலவுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் தனியாக பே பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பேமெண்ட்டை வித்தின் டூ மந்த்குள்ளே அவர் அந்த பார்ட்டிக்கு வந்து பே பண்ணணும்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு ட்ரிப் பேக்கேஜஸ் அண்ட் then வந்து ஒரு வெளி உலகத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வெவ்வேறு ஊருக்கு செல்லும் பொழுது இந்த பேக்கேஜ் பண்ணுற அந்த நபர் முழுக்க வந்து பொறுப்பேற்றுக்கணும். அந்த பேசஞ்சர் அப் டு அந்த இவங்க கொண்டு போய் திரும்ப வர வரைக்கும் அந்த பேசஞ்சர்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க அதை பொறுப்பேற்றுக்கணும். அண்ட் then வந்து ஒருவேளை அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ஏதோ தேவைப்பட்டால் அந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட இவங்க முன்கூட்டியே செஞ்சுருக்கணும். ஏன்னா விபத்து நடக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு பேஷண்ட்டாக சில பேர் இருக்கலாம், இல்லை இன்கேஸ் எமர்ஜென்சி உதவி தேவைப்படலாம். ஸோ இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும். போதுமான செலவு, திடீர் செலவு ஏற்பட்டால் ஸோ அதையும் வந்து அவங்க கண்காணித்து அதற்கான ஹெல்ப் உதவியை வந்து அவங்க செஞ்சுருக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த பர்டிகுலர் வழக்கில் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை இதை தவறி இருக்காங்கன்னா நிச்சயமாக நஷ்டஈடு நுகர்வோர் நீதிமன்றத்தில் கேட்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.